பிசியோதெரபி டாக்டர் திவாகரை பத்தி தப்பா பேசியும் எச்சரிக்கிறேன். என்னை பத்தி பொது கருத்துக்களை பேசு. என்ன தெரியும்? நீ யாரு? நான் நினைக்கிறேன் 5க்கும் 10க்கும் பிச்சை எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். நீ மதுரைக்குள்ள இங்க இருந்து மெட்ராஸ்ல போய் அதுல அந்த சேனல் என்னை வச்சு இன்டர்வியூ எடுத்து கம்மியான காசுல அந்த பையனுக்கு நான் கொடுத்தேன். ஓகேங்களா? ஒரு யூடியூப் சேனல்ல அவனும் வந்து பாத்தீங்கன்னா அறிவே இல்லாம அவங்க ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக இவனை வச்சு எடுத்திருக்காங்க. உனக்கு என்ன தெரியும்? நீ ஃபேமஸ் ஆகிறதுக்கு என்னெல்லாம் பேசுவியா? இதே 6 மாசம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்மளை பத்தி பெருமையா பேசினா மரியாதை கெட்டு போயிடும். புரியுதா? முதல்ல உனக்கு படிப்புனா என்னன்னு தெரியுமாடா? ஏண்டா உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஓகேங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க பொதுமக்களே. தொழில் பாக்குறியான்னு எனக்கு தெரியல. வேணும்னே இந்த மாதிரி வந்து பேசி அவன் வியூஸ் வாங்கி இதெல்லாம் இவனுக்கு ஒரு பொழப்புன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இவனையும் உட்கார வச்சு ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிறான் பாருங்க. அது அவன் தாங்க பச்சை துரோகி. ஆனா நீங்க சூப்பர்னே, நீங்க நல்லா பண்றீங்க வாங்கினேன்னு முத கூட 4 நாள் முத கொண்டு மெசேஜ் அனுப்பிச்சான். இப்ப கண்டென்ட்டுக்காக இவனை வச்சு நம்ம டாபிக்கை பேசி இவன் சேனல் டெவலப் பண்ண வைக்கிறான். அப்புறம் எவன் கூட எனக்கு தெரியல. நான் நினைக்கிறேன் மதுரையில இவன் பிச்சை வச்சு எடுக்கிறானா என்னன்னு தெரியல. இவன் அடுத்தவங்களை பத்தி பேசுறான். எனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஏண்டா உனக்குலாம் என்ன தெரியும்? திருப்பார்க்கவே இல்லை. மக்கள் கொடுத்த அன்பு ஆதரவுனாலதான் நான் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சது பண்ணது. ஒருத்தர் வளர்ந்து வர்றான்றதுக்காக பொறாமையிலையும் கண்டென்ட்டுக்காக கண்டதையும் பேசுறாங்க பாருங்க. இவனுங்கெல்லாம் வாழ்க்கையில எப்படி உருப்படுவானுங்கன்னு தெரியல. ஸோ கண்டென்ட்டுக்காக ஒரு பத்தி தப்பா பேசுறவனுக்கு அவனுக்குன்னு சில வியாதிகள் வரும், உபாதைகள் வரும். இவனையும் உட்கார வச்சு ஒருத்தர் பேட்டி எடுக்கிறான். அவெல்லாம் பச்சை துரோகிங்க. ரொம்ப கம்மியான காசுல அண்ணாண்டேன்னு சொல்லிட்டு என்ன இன்டர்வியூ எடுக்க சொல்லி என்னையவே தப்பா பேசுறான். ஓகேங்களா? ஸோ.